அன்று ஒரு காலம் வந்தாய் ஐயா வந்தாய். எம் தலைவன் தந்ததே உங்களுக்கு ஒரு கட்சி, அதுவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்றும் ஒரு உருவாக்கம். அன்று நீங்கள் கேட்கவில்லை எதற்காக எதற்காக வென்று. தையிட்டி கட்டும்போதுமா நித்திரை கொண்டீர்கள். எத்தனை எம்பிகளை தந்து விட்டாரும் தலைவன், அதை நீங்க கேட்கவில்லையே. எதற்காக இப்போது எம் மக்களை தூண்டுகின்றாய்? தலைவன் இல்லை என்ற ஒரு துணிவா? தலைவன் இல்லை நாங்கள் ஆளுவோம் என்ற ஒரு கடுதா? வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை. வந்தான் ஒருவன் வென்றான் மக்கள் மனதை, அவனே எங்களுக்காக இருக்கின்றான். மெதுவாக நடக்கும், மெதுவாகவே போகுங்கள். உங்கள் புரட்சி எங்கே எங்கே? நோர்வேயில் வருவதும் இதுதான் உங்களுக்காக இருக்கின்றதா? நோர்வேயிலே எத்தனை காலம்தான் நீங்கள் ஆட்டுவீர்கள்? தூண்டாதே மக்களை. மக்கள் இனியும் சாவதற்கோ அழுவதற்கோ வழியில்லை. எம் இனமே நீயே விழித்துக்கொள், அமைதியாகச் செல், அமைதியாவா. புத்தன் கொண்டு வந்தான் விகாரை விகாரை என்று அழுவதற்கெல்லாம் நீங்கள் மனிதர்கள் அல்ல. புத்தன் கொண்டு வந்தான் விகாரை என்று சொல்வதற்கெல்லாம் அழுவதற்கெல்லாம் நீங்கள் இல்லை. தனியார் காணியாக இருக்கணும், ஏற்காணியாக இருந்தாலும் மனிதர்கள் வாழும் பூமியாக இருக்கின்றது. இப்போதும் இல்லை எப்போதும் இனவாதம் மதவாதம் இல்லாத ஒரு நாடாகத்தான் எம் தேசிய தலைவனும் விரும்பினான். கந்தரோடையில் இருக்கின்றது, தேசிய தலைவர் உடைக்கவில்லை. எல்லா இடத்திலும் இருக்கின்ற எதையுமே எங்கள் தலைவன் தொடவில்லை. அரசியலிலே வாரீர்கள், தலைவனை இதன்றீர்கள், ஆனால் உங்கள் போதையும் மதுவுமே மட்டுமே இருக்கின்றது. நோர்வே கதை சொல்லும். சைக்கிளாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, வரலாறு சொல்லும் உங்கள் கதைகளை. மக்களை தூண்டாதே, இனவாதத்தை தூண்டாதே, மதவாதத்தை தூண்டாதே. இனியும் எம் மக்கள் இழப்பதற்கு எதுவும் இல்லை. இனி போராட எம் தலைவன் இல்லை, எவனுமே வரமாட்டான். வாழ்க்கையிலே வரலாறு கூற வேணும் இளம் சமுதாயம் மட்டுமே. வாழ்க எம் இளம் சமுதாயம், வாழ்க வாழ்க.